மீன ராசி அன்பர்களே, நீங்கள் எது
குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோக ஆஞ்சநேய சக்தி பீடம் ஜோதிட சிம்மம் அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகணோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அஸ்மத் குருப்யோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சஷ்டி திதி மறுநாள் காலை மணி மூணு முப்பத்தி ஆறு வரை, பின்னர் சப்தமி. Chitra நட்சத்திரம் மறுநாள் காலை நாலு முப்பத்தி ஏழு மணி வரை, பின்னர் Swati. மறுநாள் காலை நாலு முப்பத்தி ஏழு வரை யோகம் சரியில்லை, பின்னர் அமிர்த யோகம். ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. யமகண்டம் பகல் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. வார சூளை கிழக்கு, பரிகாரம் தயிர். நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் ஏழரை மணி வரை, பின் பத்தரை மணி முதல் பனிரெண்டு மணி வரை. பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய கிரக நிலை: ரிஷபத்தில் செவ்வாய் குரு, கடகத்தில் சூரியன் புதன் வக்ரம், சிம்மத்தில் சுக்கிரன், கன்னியில் சந்திரன் குரு, கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு.
சுவாமிஜி, இப்ப வீட்டுல பூஜை செய்யறவங்க துளசி செடியை வச்சு பூஜை பண்றாங்க. அந்த செடி இப்ப வாடிடுச்சுன்னா வேற துளசி செடி வச்சு பூஜை பண்ணலாமா?
பொதுவாக அரச மரம் வேப்ப மரம்னா நூறு வருஷம் கூட இருக்கும். இதே நீங்கள் வந்து துளசி செடி அப்படின்றது அது ஒரு காலம் இருக்குது. ஒரு வருடம், ரெண்டு வருடம், மூணு வருடம், ஒரு ஆறு மாதம், ஒரு ஒன்றுக்கு ஒரு கணக்கு இருக்குது. கிருஷ்ண துளசி, லக்ஷ்மி துளசி இப்படி. அது ஒரு காலம் முடிஞ்ச உடனே இயற்கையாகவே அது வந்து வாடும். அதனால் நம்ம பயப்பட வேண்டியதில்லை. துளசி செடி வாடினா இன்னொரு துளசி செடி வச்சுடலாம். ஆனால் ஒரு துளசி செடி வச்சு ஒரே மாதத்தில் அது வாடுறது, இன்னொரு துளசி செடி வைக்கிறீங்க அதுவும் வாடுறது, இப்படி தொடர்ச்சியாக துளசி செடி வச்சு ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி வாடிண்டே இருந்தால் தான் அங்கே ஏதோ குறைபாடு இருக்குன்னு அர்த்தம். அதனால் நீண்ட நாளாக பூஜை பண்ணுற துளசி செடி வாடினால் இன்னொரு துளசி செடி தாராளமாக வைக்கலாம், தப்பே கிடையாது. இப்போ நம்ம தொடர்ந்து ராசி யோக ராசின்ற நிகழ்ச்சியில் ராசிக்கான பலனை காணலாம். துளாராசி அன்பர்களே, Chitra நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்கள், Swati Vishaka ஒன்று ரெண்டு மூன்று பாதங்களில் பிறந்த துளாராசி அன்பர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும், அநேக நன்மைகள் தேடி வரும். சிறு சிறு தடங்கள் அவ்வப்போது காணப்படும். இருந்தாலும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உத்தியோகத்தை சேர்ந்தவர்களுக்கு, உயர்ந்த பதவி வகிப்போருக்கு, அரசு துறையில் இருப்பவர்களுக்கு சிறு சிறு மாற்றங்கள் உண்டு. அது பதவி மாற்றம், பதவி உயர்வு போன்றவையாக இருக்கக்கூடும். வியாபாரிகளுக்கு வரவேண்டிய தொகை வசூலாகும். இருந்தாலும் சற்று சிரமப்பட்டு தான் வசூல் செய்ய வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். பொருள் கொடுக்கல் வாங்கல் நீங்கள் கவனமாக இருந்தால் தேவையற்ற சச்சரவுகளை தவிர்க்கலாம். காசோலைகளை கொடுக்கும் முன் திட்டமிட்டு கொடுப்பது அவசியம். சிலருக்கு வங்கியில் இருக்கும் இருப்புக்கள் வரவு செலவுகளை இன்று கவனிக்காமல் இருந்து அதனால் தொல்லைப்பட நேரலாம். பெண்களுக்கு ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் காணப்படும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய சிறிய செய்தி தேடி வரும். குடும்பத்தில் சில முக்கிய சுப நிகழ்வுகள் நடக்க வாய்ப்புண்டு. கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். சிலருக்கு ஆலய தரிசனமும் மகான்கள் தரிசனமும் கிடைக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, Vishaka நட்சத்திரம் நாலாவது பாதம், அனுஷம், கேட்டை போன்ற நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தகப்பனார் வழி சொத்துக்களில் இருந்த குழப்பம் நீங்கும். தகப்பனார் வழி உறவுகளால் எதிர்பாராத சிறு சிறு ஆதாயங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. உத்தியோகத்தில் இதுவரை அனுபவித்து வந்த தொல்லைகளிலிருந்து விடுபட்டு பதவி உயர்வு மற்றும் பொருளாதார மேம்பாடு ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் உண்டு. மேலதிகாரிகளின் அனுசரிப்பு, சக ஊழியர்களின் அரவணைப்பு உங்களுக்கு புதிய தெம்பை தரக்கூடும். சிலருக்கு இடமாற்றம் சாதகமாக அமையும். வேலைக்கு செல்லும் பெண்கள் ஆவண ஆவணங்களை டாக்குமெண்ட்ஸை கவனமாக கையாள்வது அவசியம். அதே போன்று உடைமைகளையும் கவனமாக பாதுகாக்க வேண்டும். சிறு சிறு பொருட்கள் தொலைந்து போய் தொல்லை தரக்கூடும். குடும்ப குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும். புதிய பொருட்கள் வாங்க வாய்ப்புண்டு.
தனுர் ராசி அன்பர்களே, மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராடம் முதல் பாதத்தில் பிறந்த தனுர் ராசி அன்பர்களே, இன்று நன்மையான பலன்கள் தொடர்ந்து நடைபெறும். அரசாங்க தொடர்பான நல்ல தகவல்களை எதிர்பார்க்கலாம். சிறு சிறு தொல்லைகள் இருந்தாலும் உங்கள் சாமர்த்தியத்தால் அவற்றை சரி செய்வீர். உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்றம் பெறவும் வேலைகள் கடுமையாகவும் சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. மேலதிகாரிகளின் ஆதரவு இருந்தாலும் வேலையில் பரபரப்புக்கு குறைவிராது. முக்கியமான விஷயங்களில் எச்சரிக்கையும் கவனமும் கட்டாயம் தேவை. பெண் பெண்களுக்கு புதிய ஆடை அணிமணிகள் வாங்கும் யோகம் உண்டு. பிரயாணங்களில் நிதானம் தேவை. மகான்களின் தரிசனமும் மன நிம்மதியும் இன்று கிடைக்கும். குடும்பத்தில் உற்சாகம் ஏற்படும். புதிய பொருள் சேர்க்கை உண்டு. மகள் அல்லது மகனின் திருமண பேச்சு மகிழ்ச்சி தரும். இடையில் ஏற்படும் சலசலப்புகளுக்கு மதிப்பு தர வேண்டாம். சிறு தொல்லைகள் தானே விலகும். மகர ராசி அன்பர்களே, உத்திராட நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதம், திருவோணம் அவிட்டம் முதல் பாதம் இரண்டாம் பாதம், இவர் இந்த நட்சத்திரங்களில் பிறந்த மகர ராசி அன்பர்களே, நன்மையும் தொல்லையும் சேர்ந்தே என்று நடக்கும். குடும்பத்தில் திருமண சம்பந்தமான சுப நிகழ்ச்சி நடத்தும் பேச்சுவார்த்தை வெற்றியில் முடியும். விருந்து விழாக்களில் பங்கு கொள்ளும் வாய்ப்பு சிலருக்கு ஏற்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு அலுவலகத்தில் கௌரவம், பாராட்டு போன்றவை நிகழலாம். சிலருக்கு பதவி உயர்வு, இடமாற்றம் எதிர்பார்த்தபடி இருக்கும். மங்களகரமான பொருள் விற்கக்கூடிய வியாபாரிகள் ஆதாயம் என்று அதிகம் பெறுவர். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு சற்று மன வருத்தம் தரக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும். ஏதாவது ஒரு பொருள் காணாமல் போய் அதற்காக பிரயத்தனப்பட நேரலாம். பிரயாணங்களில் கைப்பொருளை கவனமாக பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது இன்று அவசியம். குடும்பத்தில் சிறு சிறு கடன்கள் தலை தூக்கும். விட்டு கொடுத்து நடந்து கொண்டால் குடும்பத்தில் ஏற்படும் குழப்பங்களை நீங்கள் இன்று தவிர்க்கலாம். கும்பராசி அன்பர்களே, அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள் சதய நட்சத்திரம், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு நன்மையும் தொல்லையும் கலந்தே காணப்படும். பண விஷயங்களில் சிறிது கவனம் செலுத்துவது அவசியம். உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு, இடமாற்றம் பெற இயலாவிட்டாலும் அதற்கு இணையான நன்மைகளை பெற முடியும். பணத்தை கையாளும் பொழுது கூடுதல் கவனம் அவசியம். தொழிலாளர்கள் படிப்படியாக வளர்ச்சி பெறக்கூடும். கடன் வாங்கியவர்கள் சற்று நிதானமாக நடந்து கொள்ளுங்கள். ஒரு கடனை அடைக்க இன்னொரு கடன் வாங்காதீர்கள்.
பெண்கள் விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் சிறு சிறு சலசலப்புகளை சமாளிக்க முடியும். சிலருக்கு பழைய கடன்கள் மீண்டும் தொல்லை தரும். ஆலய தரிசனம், மகான்களின் சந்திப்பு நிகழும். ஆடை அணிகலன் சேர்க்கை மகிழ்ச்சியை பெருக்கும். குழந்தைகளுக்கு சிறு சிறு ஆரோக்கிய குறைபாடு வந்து அகலும். சிலருக்கு திடீர் தனப்பிராப்தி மகிழ்ச்சி தரும். மீன ராசி அன்பர்களே, நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பார்ப்புகள், வரவேண்டிய பணம், நீண்ட நாள் பயணம் ஒவ்வொன்றாக வர சற்று தாமதமாகும். பணத்தையும் பயணத்தையும் ஒருங்கே இன்று எதிர்பார்த்திருப்பீர்கள். ஆனால் தள்ளி போவதால் சிறு மன வருத்தம் இருக்கும். கவலைப்பட வேண்டாம். உங்களது பிரார்த்தனை பலிக்கும். உத்தியோகஸ்தர்கள் பொறுப்புகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டி வரும். பணமோ முக்கியமான ஆவணத்தையோ மற்றவரை நம்பி ஒப்படைக்க வேண்டாம். மற்றவரிடம் பேசும்பொழுது நிதானித்து யோசித்து பேசுவது நல்லது. குடும்பத்தில் நெருங்கிய பந்துக்களால் மறைமுக பிரச்சனைகள் உண்டாகும். கனிவாக நடந்து கொள்வது பிரச்சனைகளை தவிர்க்கும். குடும்ப செலவுகள் அதிகரிக்கலாம். வயதான ஒருவருக்கு மருத்துவ செலவு செய்ய நேரும். பங்கு சந்தை வியாபாரம் பெரிய அளவு மாற்றத்தை தராது, வழக்கமான லாபத்தையே தரும். ராசிக்கான பலன்களை பார்த்தோம். ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் நாளை சந்திக்கலாம். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். வணக்கம்.